இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, சதய நட்சத்திரத்துக்காரர்கள் ஏன் இந்த பிறவினை எடுத்திருக்கிறார்கள், அவர்கள் தான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் சுமந்து வந்திருக்கக்கூடிய கர்மாக்கள் என்னென்ன, தான் சுமந்து வந்த கர்மாக்களை விலக்கி நல்வாழ்வு பெற அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், எம்மாதிரியான விஷயங்களில் அவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை தவிர்த்தல் வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சதய நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 11வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது கும்பராசியிலே தன்னுடைய 4 பாதங்களையும் அமைத்திருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு வானமண்டலத்தில் தோரணம் போன்றும் பெரிய லிங்கம் போன்றும் மலை போன்றும் தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 11ஆம் இடமானது லாபஸ்தானமாகவும் கணுக்கால் பகுதியை குறிக்கப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. இவர்களுடைய உடலமைப்பை பொறுத்தவரை பெண்கள் சற்று உயரம் குறைவாக உள்ளவர்களாகவும் ஆண்களாக இருப்பின் சற்று உயரமானவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களது உடலும் முகமும் மாறுபட்ட நிறமுடையதாக இருக்கிறது. அதாவது முகமானது சற்று பொலிவுடனும் உடற்பகுதியானது சற்று மங்கலான நிறத்துடன் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்கள் இந்த பிறவியினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமேயானால், இவர்கள் மூதாதையர் வழியில் தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சர்ப்பங்கள் மூலம் தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். கருக்கலைப்பு செய்தவர்கள், திருக்கோயில் சொத்தை அபகரித்ததனால் தோஷம் பெற்றவர்கள், பிற உயிர்களை வதை செய்தவர்கள், அதன் இறப்புக்கு காரணமானவர்கள், தன்னுடைய வார்த்தைகளின் மூலம் தற்கொலைக்கு தூண்டிய வகையில் தோஷம் பெற்றவர்கள், மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யாமல் அதனால் சாபம் பெற்றவர்கள் இப்பிறவியினை இந்த நட்சத்திரத்தில் எடுக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை இவர்கள் தான் சார்ந்த விஷயங்களில் மிகச் சரியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். ஓவர் பர்ஃபெக்ஷன் சொல்லலாம் இவங்களை. மற்றவர்களிடம் அதையே எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் மற்றவர்களிடம் பகையை சம்பாதிக்க வேண்டி அமைகிறது. தான் பேசுவதை பிறர் கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அதனால் சில நேரங்களில் கூட்டத்தில் இவர்கள் பேசும் பொழுது இவர்களுடைய குரலானது சற்று உயர்ந்த வண்ணம், அதாவது உயர்த்தி பேசக்கூடியவர்கள், சத்தத்துடன் பேசக்கூடியவர்கள், தேவையில்லாத விஷயங்களை மனதில் நினைத்து கவலைப்படக்கூடியவர்கள், எதிர்மறை சிந்தனை அதிகம் உடையவர்கள், மொழி ஆளுமை உடையவர்கள், எதிர்காலம் பற்றிய பொறுப்பில்லாதவர்கள், பயமில்லாதவர்கள், நேர்மையானவர்கள், நிர்வாகத்திறமை அதிகம் மிக்கவர்கள், குழப்ப மனமுடையவர்கள், முடிவெடுக்க தெரியாதவர்கள், சுற்றியுள்ளவர்களின் மீது அன்பு உடையவர்கள், பேச்சுக்கு பேச்சு மறுபேச்சு பேசக்கூடியவர்கள், குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்பவர்கள், அதீத காமமுடையவர்கள், நல்ல நட்பு மற்றும் உறவு இல்லாதவர்கள், அதிகப்படியாக RAGASIYAM காப்பவர்கள், தன்னுடைய ஆற்றலை பிறருக்கு பயன்படுத்தாதவர்கள், பிறருக்கு பயன்படாதவர்கள், தன்னுடைய திறமைகளை உலகிற்கு கொண்டு செல்ல இயலாதவர்கள், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை மிகைப்படுத்தி பார்க்கக்கூடிய எண்ணமுடையவர்கள், தலைமைக்கு இயங்கக்கூடியவர்கள், அதாவது குடும்பத்துல இருந்தாலும் கூட குடும்பத்தினுடைய தலைமை நம்ம கையில இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனா அதுல பெருசா அவர்களால வெற்றி பெற முடியறதில்ல. வாகனங்களின் மீது அதீத விருப்பமுடையவர்கள், பயணங்களின் மீது அதிக விருப்பமுடையவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்னென்ன மாதிரியான நோய்களை இவர்கள் உடல் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கழிவு நீக்க உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள், இதயம் மற்றும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பா நுரையீரல் பகுதியில தொற்று மாதிரி ஏற்படக்கூடியது, நுரையீரல் சார்ந்த இதர நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. அதாவது இந்த சுவாச உறுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படும். தோல்வியாதி, இளநரை, அடிவயிற்றில் அல்சர் போன்ற பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறு, விந்துப்பை சார்ந்த பிரச்சனைகள், புற்றுநோய் போன்ற நுண்கிருமிகளால் வரக்கூடிய நோய்கள். இவர்களை பொறுத்தவரை அதீதமாக டிப்ரெஷன் ஆகக்கூடியவர்கள். அதனால மனம் சார்ந்து சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. அதே போல இவர்களுக்கு மருக்கள் அதிகமா ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வயிற்று பகுதி சுத்தமின்மையால் வரக்கூடிய நோய்கள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான கல்வி முறை இவர்கள் கடைபிடிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன மாதிரியான படிப்பை படிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இவர்கள் பொறியியல் படிப்பு படிக்கக்கூடியவர்கள். டெக்னிக்கல் ஸ்டடிஸ் இவர்கள்ட்ட இருக்கும். அது வந்து மேல்நிலையா இருக்கலாம், இல்ல ஐடிஐ லெவல்ல இருந்திருக்கலாம். அந்த மாதிரி டெக்னிக்கல் ஸ்டடிஸ், டெக்னிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்கக்கூடியது. மொழி சார்ந்த ஆசிரியர் படிப்பினை படிக்கக்கூடியவர்கள், இயற்பியல் படிக்கக்கூடியவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் படிக்கக்கூடியவர்கள், சாப்ட்வேர் துறையில படிக்கக்கூடியவர்கள், அது சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்கள், கணிப்பொறி சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்கள், கெமிஸ்ட்ரி படிக்கக்கூடியவர்கள், கெமிக்கல் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்கள், தோல் தொழில் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்கள், உணவு பதப்படுத்துதல் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த படிப்பு, MBA மாதிரியான படிப்பு, மாடர்ன் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய படிப்பு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி, டேட்டா சயின்ஸ் மாதிரியான படிப்பெல்லாம் இவர்கள் படிக்கக்கூடியவர்கள், வழக்கறிஞர் படிப்பு படிக்கக்கூடியவர்கள், பார்மசி சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்கள். இயற்கையாக இவர்களுக்கு மருத்துவ அறிவு அப்படிங்கிறது சிறிதளவாவது இருக்கும். அதனால பார்மசி செக்டார் அப்படிங்கிறது இவர்களுக்கு வரக்கூடிய ஒரு படிப்பு. மருத்துவ உபகரணங்கள் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்கள், அக்ரிகல்ச்சர்ல ஆராய்ச்சி சார்ந்த படிப்பினை இவர்கள் படிக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியாக இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழில் அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, அயல்நாடு சார்ந்த பணிகள்ல தான் இவர்கள் அதிகம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுவே இவர்களுக்கு யோகம் கொடுப்பதாக அமைகிறது. கெமிக்கல் சார்ந்த பணி, உரம் பூச்சி மருந்து சார்ந்த பணி, மொழி சார்ந்த ஆசிரியர், தொழில்நுட்பம் சார்ந்த பணி, தொழில்நுட்பம் சார்ந்த ஆசிரியர் பணி, மருத்துவம் சார்ந்த துறையில் பணி, import export business, stock market, திரைத்துறை, வழக்கறிஞர், ஏஜென்சி துறை, பொரித்த உணவுகள் சார்ந்த உணவு தொழில், மக்களை சுவையினால் அடிமைப்படுத்தக்கூடிய உணவு சார் தொழில், திருக்கோயிலில் கீழ்நிலை பணிகள், ஆட்டோமொபைல் சார்ந்த துறையில் பணிகள், ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸு, சாஃப்ட்வேர் சார்ந்த பணி, விஷுவல் கம்யூனிகேஷன், டிரைவரு, டிராவல் சார்ந்த பணி, இது போன்ற பணிகள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அட்மினிஸ்ட்ரேஷன் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக வரும் அப்படிங்கிறதுனால சில நிறுவனங்களில் அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் கணக்கு வழக்குகள் டோட்டலா எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரியான ஒரு பொறுப்புணர்வு மிக்க ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். போட்டோகிராஃபர்களாக இருக்கிறார்கள். சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை பொறுத்தவரை நல்ல படிப்பினை உடையவர்களாக இருக்கிறார்கள். நுணுக்கமான அறிவினை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். மொழி ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆசிரியர் தொழிலிலும் கல்வி நிறுவனங்கள் சார்ந்த அமைப்புகளிலும் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு மற்றும் அரசியல் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை பிரம்மாண்ட பேச்சு உடையவர்களாக இருக்கிறார்கள். திரைத்துறையில் விருப்பமுடையவர்களாக இருக்கிறார்கள். டெக்னிக்கல் துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில், அயல்நாடு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை ரகசியம் காக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதிக காமமுடையவர்களாக இருக்கிறார்கள். இறைபணியில் அதீத ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள். நான்காம் பாதத்தை பொறுத்தவரை கலைத்துறையில் ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். அயல்நாடு யோகம் உடையவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவம் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரத்துல இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைதி அப்படின்னு பார்த்தோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களை இவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கை துணையாக அமைத்துக் கொள்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை வாழ்க்கை துணை எந்தெந்த நட்சத்திரத்துல அமைந்தால் அவர்களுக்கு வாழ்க்கை சிக்கலாக அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களை பொறுத்தவரை ஹஸ்தம், ரோகிணி, திருவோண நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் மணந்தார்களானால் இவருடைய வாழ்க்கை கடும் சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதே போல அஸ்வினி, மகம், மூலம், விசாக நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் மணம் புரியும் பொழுது குழந்தையின்மை, குழந்தை தடை, குழந்தையின்மை சார்ந்த சிகிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அடுத்தபடியாக இவர்கள் தான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் சில சாபங்களையும் தோஷங்களையும் சில நற்பலன்களையும் பெறுகிறார்கள். அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இவர்கள் குடும்பத்தில் விபத்தினால் மரணம், துர்மரணம் என்பது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இவர்கள் குடும்பம் சார்ந்தது இருக்கும்.
அதே போல காதல் திருமணம் என்பது இந்த வீட்டில் அமையக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் வீட்டை எதிர்த்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இந்த வீட்டுல பெரும்பாலும் இருக்கு. கருக்கலைப்பு, கருச்சிதைவு போன்றவை இந்த வீட்டுல இருக்கக்கூடியதாக இருக்கிறது. வாகனம் ஓட்டுதல் சார்ந்த பணியானது இவர்கள் வீட்டில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்நிய நாட்டு தொடர்பில் வருமானம் வரக்கூடிய அமைப்பினை பெறுகிறது. அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய வீட்டில் இது சார்ந்த வருமானம் என்பது இருக்கிறது. பெண்களுக்கு கருப்பை சார்ந்த பிரச்சனையை தரக்கூடியதாக அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய உடலில் எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது சர்ஜரி அப்படிங்கிறது இருக்கு. இந்த பித்ரு தோஷத்தை அதிகம் பெற்றவர்கள் குலதெய்வ தோஷத்தினை பெற்று குலதெய்வம் என்னன்னே தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் அமையறதில்ல. பித்ரு தோஷத்தை கடுமையாக பெற்றவர்கள், இது ராகுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிற அடிப்படையில பித்ரு தோஷத்தை கடுமையாக பெற்றவர்கள் குலதெய்வம் என்னன்னே தெரியாத ஒரு குழப்பத்துல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் இவர்களால சரிவர போக முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. இவர்களுடைய வீட்டை பொறுத்தவரை வாஸ்து ரீதியாக நீண்ட அமைப்பில் இருக்கக்கூடியதாக இருக்கும், அதீத வெப்பமுடையதாக இருக்கும், சற்று பழமை கலந்ததாக அல்லது பழைய பொருட்களை கொண்டு கட்டப்பட்டதாக அல்லது தரமற்ற பொருட்களின் கலவையோடு கட்டப்பட்டதாக இவர்களுடைய வீடு அமைகிறது. கதவுகள் சரிவர செயல்படாமல் அமைகிறது. அது சார்ந்து அடிக்கடி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. தென்மேற்கு மற்றும் மேற்கு திசையானது வாஸ்து குறையுடன் அமைகிறது. அதே போன்று பூஜை அறை சரிவர அமைந்திருப்பதில்லை. அது சார்ந்து தோஷம் பெற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று இந்த பித்ரு தோஷத்தை அதிகம் பெற்றவர்கள் மூதாதையர்களுடைய சொத்தை அதிகம் அனுபவிக்க முடியாமல் அமைகிறது. அதாவது சுத்தமாவே அனுபவிக்க முடியாம போயிடுது. அந்த மண்ணில இருந்தே இவர்கள் இடம்பெயர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்று இந்த மூதாதையர் வழி சாபத்தை அதிகம் பெற்றவர்கள் சகோதர வழியிலும் தாய் தந்தை வழியிலும் உதவிகளை பெற முடியாமல் அவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இவர்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நல்ல உறவினர்கள் அமையாத ஒரு நிலையினை இவர்கள் அடைகிறார்கள். மூத்த சகோதர வழியில் இவர்கள் தோஷமுடையவர்களாக இருக்கிறார்கள். அதாவது மூத்த சகோதரர்கள் இல்லாம இருக்கிறாங்க. அப்படி மூத்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் இவர்களுக்கும் கடுமையான ஒரு எதிர்ப்பு சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பால் சார்ந்த நீர் சார்ந்த தொழிலை இவர்கள் செய்தல் கூடாது. ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி கேம்பிளிங் மாதிரியான தொழில்கள் இவர்கள் செய்தல் கூடாது. டூரிசம் மாதிரியான தொழில்கள் இவர்கள் செய்தல் கூடாது. எந்த தொழில் செய்தாலும் அதிகப்படியான முதலீடு என்பது இவர்கள் செய்தல் கூடாது. கடல் சார்ந்த பணியில் இவர்கள் ஈடுபடுதல் கூடாது. வாகனங்களால் வித்தைகள் காட்டுதல் கூடாது. இவர்களை பொறுத்தவரை என்னன்னா, விபத்து என்பது இவர்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு ஏரியா அது. அதனால அதுல இவர்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். வித்தைகள் காட்டுதல்ங்கிறதுலாம் இவர்களுக்கு ரொம்ப டேஞ்சரா போய் முடிஞ்சிடும். மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் ஈடுபடுதல் கூடாது. சாதுக்கள், முனிவர்கள், ரிஷிகள், துறவிகள் சார்ந்து தோஷங்கள் பெறுதல் கூடாது. பசு வளர்த்தல் கூடாது. பரம்பரை வீட்டை இடித்து கட்டுதலை இவர்கள் செய்தல் கூடாது. சர்ப்பங்களை வதை செய்தல் கூடாது. கருக்கலைப்பு செய்தல் கூடாது. புற்றுக்களை இடித்தல் கூடாது. தோல் சார்ந்த தொழிலில் ஈடுபடுதல் கூடாது. கோயில் சொத்துக்களை அபகரித்தல் கூடாது. கோயில் சொத்துக்களை எந்தவித தொகையும் செலுத்தாமல் அனுபவித்தல் கூடாது. மக்களுக்கு போதையூட்டு மாதிரியான தொழில்கள் இவர்கள் செய்தல் கூடாது. திரைத்துறையில் அதிகப்படியான முதலீடுகளை இவர்கள் செய்யும் பொழுது கவனம் தேவை. சுகபோகத்திற்காக செலவிடுவதில் கவனம் தேவை. போதை பழக்கம் இவர்களுக்கு கூடவே கூடாது. போதை பழக்கம் இவர்களை கடுமையாக அடிமைப்படுத்தும். தாய் வழி உறவில் திருமணம் என்பது இவர்கள் செய்தல் கூடாது. அது இவர்களுடைய வாழ்க்கையில் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவர்கள் செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூதாதையர்களை வழிபடுதல் இவர்களை சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ராமேஸ்வரம் சென்று வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உளுந்து தானம் செய்தல் நற்பலன்கள் கொடுக்கும். நரசிம்மருடைய வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். துர்க்கையை தொடர்ந்து வழிபடுதல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புற்று தெய்வங்களை வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடல் நீரில் அடிக்கடி நீராடுதல் இவர்களுடைய தோஷங்களை குறைக்கக்கூடியதாக இருக்கும். நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்தல் மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரதோஷ நாளில் பெரிய லிங்கமுடைய கோயிலில் லிங்கத்திற்கான எண்ணெயை வழங்கி இவர்கள் வழிபடுதல் குழந்தையின்மை சார்ந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் சார்ந்த தோஷங்களை விளக்குவதற்கு இது துணை புரிவதாக இருக்கும். அது சார்ந்து இவர்கள் நற்பலன்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். சாதுக்கள், முனிவர்கள், ரிஷிகள், துறவிகள் இவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்வதன் மூலம் இவர்கள் தங்கள் தோஷங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் இவர்கள் மிகச் சிறப்பான வாழ்வினை பெறுவார்கள். வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.